வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் பார்த்தீங்கன்னா மீண்டும் கடுமையான சரிவை இன்னைக்கு சந்திச்சிருக்கு. இன்னைக்கு ஒரே நாளில் தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா 24 கிராம் தங்கத்தோட விலை 4900, 22 கிராம் தங்கத்தோட விலை 4500 அப்படிங்கிற மிகப்பெரிய சரிவில் காணப்படுது. இந்த சரிவு இன்னைக்கு கூட நிற்காம வருகின்ற வாரத்திலும் தொடர்வதற்கான வாய்ப்புகளை நம்மளுக்கு வந்து அமெரிக்க டாலரின் மதிப்பு, உலக சந்தையில் தங்கத்தோட விலை ரெண்டுமே கொடுத்துருக்கு. இதை பற்றிலாம் நீங்கள் முழுசாக தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 24 கிராம் தங்கம் ஒரு கிராம் 7920 இருந்தது. ஒரே நாளில் 49 ரூபாய் விலை சரிஞ்சு 7871 இருக்கு. 8 கிராம் 63,360 காணப்பட்டது. 392 ரூபாய் விலை சரிஞ்சு ஒரே நாளில் 63,000லேருந்து 62,000 வந்திருக்கு. 10 கிராம் 79,200 காணப்பட்டது. 490 ரூபாய் விலை சரிஞ்சு 78,710. 100 கிராம் 7,92,000 காணப்பட்டது. 4,900 ரூபாய் விலை சரிஞ்சு 7,87,100 ரூபாயாக காணப்படுது. 8 கிராமோட விலை வரவிருக்கும் வாரத்தை பொறுத்தவரை நம்மளுக்கு 56,000லேருந்து 58,950 அப்படிங்கிற ரேஞ்சில் சரிய வாய்ப்புகள் இருக்கு. இதே வேளையில் 22 கிராம் தங்கத்தோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் 7,260 காணப்பட்டது. ஒரே நாளில் 45 ரூபாய் விலை சரிஞ்சு 7,215 இருக்கு. 8 கிராம் 58,080 காணப்பட்டது. ஒரே நாளில் 360 ரூபாய் விலை சரிஞ்சு 58,000லேருந்து 57,720 அப்படிங்கிற சரிவில் காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 10 கிராம் 72,600 காணப்பட்டது. 450 ரூபாய் விலை சரிஞ்சு 72,150 ரூபாயாக காணப்படுது. 100 கிராம் 7,26,000 காணப்பட்டது. ஒரே நாளில் 4,500 ரூபாய் விலை சரிஞ்சு 7,21,500 ரூபாயாக காணப்படுது. இது மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8 கிராம் இப்போ 57,000 காணப்படுது. மேலும் நம்மளுக்கு வந்து 51,000லேருந்து அதிகபட்சமாக 54,550 அப்படிங்கிற ரேஞ்சில் சரியா வாய்ப்புகள் 88% இருக்கு. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 18 கிராம் தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் 5,995 காணப்படுது. 35 ரூபாய் என்ன இருக்குன்னா விலை சரிஞ்சு 5,960 இருக்கு. 8 கிராம் 47,960 காணப்பட்டது. 280 ரூபாய் விலை சரிஞ்சு 47,680 காணப்படுது. 10 கிராம் 59,950 காணப்படுது. 350 ரூபாய் விலை சரிஞ்சு 59,600 ஆகும். 100 கிராமோட விலைன்னு பார்த்தீங்கன்னா 5,99,500 காணப்பட்டது. 3,500 ரூபாய் விலை சரிஞ்சு 5,96,000 காணப்படுது. அதே போல் பார்த்தீங்கன்னா கடந்த 2 ஆண்டுகளில் எதில் வந்து அதிகமாக நம்மளுக்கு லாபம் கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா முதல்ல பங்குச்சந்தை இருக்குது. அதுக்கு அடுத்துல பார்த்தீங்கன்னா தங்கம் இருக்குது. அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா கடன் பத்திரம் மற்றும் ரியல் எஸ்டேட் ஆகியவை இருக்குது. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு பங்குச்சந்தைக்கும் அதே போல் தங்கத்துக்கும் வேறுபாடுன்னு பார்த்தீங்கன்னா 0.6% மட்டுமே உள்ளது. ஆனால் பங்குச்சந்தையில் அதிகமான ரிஸ்க் இருக்குது. தங்கத்தில் இன்வெஸ்ட் பண்ணுறப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரிஸ்க் கம்மியாக தான் இருக்குது.